தொழில் நிமித்தம் மலேசியாவுக்கு சென்ற பலர் நிர்கதிக்குள்ளாகியுள்ளமை குறித்த தகவல்கள் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு பதிவாகியுள்ளன.
கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னர் மனைவி மற்றும் மூன்று பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தவர் சக்திவேல் சசிகுமார். சித்திரை புத்தாண்டு தினத்தில் எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட அனர்த்தத்தால் தனது மனைவியையும் இரண்டு பிள்ளைகளையும் குப்பை மேட்டுக்கு இரையாக்கி இன்று தனிமையில் வாழ்ந்து வருகின்றார். மீத்தொட்டமுள்ள பகுதியில் தனது குடும்பத்துடன் வாடகை வீடொன்றில் வசித்து வந்த இவர் இன்று உறவினர் வீட்டில் அடைக்கலம் புகுந்துள்ளார்.
நலன்புரி சங்க நிலையத்தில் நிற்க முடியாமல் எங்களோட சொந்தக்கார வீட்டில் தான் இப்படி தங்கி இருக்கிறோம்.
மகிழ்ச்சியாக வாழ்ந்த இவருக்கு தற்போது எஞ்சியிருப்பது தனது மூன்று வயது மகன் மாத்திரமே.
சித்திரை புதுவருஷ அன்றைக்கு காலையில் கோவிலுக்கு போயிட்டு மதியானம் சாப்பிட்டுட்டு வீட்டை நோக்கி போகும் வழியில் கொலனா குப் மீத்தோட்டமுள்ள குப்பமேடு சரிஞ்சு விழுந்ததில் எனது மனைவி, பதினோரு வயது மகன், எட்டு வயது மகள் மூணு பேரும் இறந்துட்டாங்க. நிலம்புரி நிலையத்தில் மூன்றாவது மகன் உயிரோடு கிடைச்சாரு. ஒருவருக்கு பிறகு அவர் அவரை இன்றைக்கு அவங்களோட எட்டாம் நாள் அதை நாங்கள் செய்கிறதுக்கு இப்போ வெளிக்கிட்டு போக போகிறோம், நானும் மகனும். இப்போ அவர் அவங்களோட ஞாபகம் வர்ற காரணத்தினால இருக்க இடம் இல்லாமல் இப்போ நாங்கள் நின்று கொண்டு இருக்கிறோம். எங்களோட குடும்பங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. அதே போன்று வாழ்ந்த படிப்பு விஷயம் சம்பந்தமாக இந்த கா நிறைய சிந்திச்சு என் வாழ்க்கையை நான் முடிவு பண்ண இருக்குது. இதுக்காண்டி நாங்கள் வாழத்தான் பிளான் பண்ணியிருக்கிறோம்.